ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு வந்து ஒரு 100 வடைக்கு மெது வடைக்கு ஆர்டர் வந்துருந்துச்சு. இதுக்கு வந்து எந்த அளவுகளில் உளுந்து சேர்த்துருக்கேன், என்ன எவ்வளோ தேவைப்பட்டுச்சு, வடை வந்து எண்ணெய் குடிக்காமல் வர்றதுக்கு 2-3 டிப்ஸும் வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட் டைமாக இவ்வளோ வடை பண்ண போகிறேன். எப்படி வந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை ஊற வச்சுக்கலாம். 100 வடைக்கு வந்து 1 கிலோ உளுந்து சேர்த்தா சரியாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. வீடியோலேயும் நான் பார்த்துருந்தேன். அதனால் 1 கிலோ உளுந்தே சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைமாக பண்ணுறோமா, நம்ம வீட்டுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைமாக இவ்வளோ வடை பண்ண போகிறேன். அதனால் 1 கிலோ உளுந்தே சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து 1/4 கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா கடைகளில் வந்து கடலை மாவு சேர்ப்பாங்க போல இருக்குது. ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், ஒரு அண்ணன் சொல்லியிருந்தாங்க 400 கிராம் உளுந்துக்கு 1 கப் கடலைப்பருப்பு சேர்த்துருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால நான் 1/4 கப் மட்டும் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, அந்த வடை வந்து எண்ணெய் குடிக்காமல் வருமாம், அதனால தான். இப்போ வந்து உளுந்தை 2-3 டைம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். உளுந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால 2 பாத்திரத்துலேயே ஊற வச்சுருக்கேன். உளுந்த வடைக்கு வந்து கரெக்டாக 1 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா மாவு வந்து பொங்கி வராது. 1 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். எனக்கு வந்து ஈவினிங் 6:30க்கு கேட்டிருந்தாங்க. நான் வந்து 3 மணிக்கு ஊற வச்சேன். கரெக்டாக 4 மணிக்கு அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உளுந்து நல்லா ஊறியிருக்கு. அதே மாதிரி மாவு அரைக்கும் போது தண்ணி வந்து மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. லைட்டாக தெளித்து தெளித்து நல்லா திக்காக அரைக்கணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் வரும். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி மாவோட பதம் பார்த்திங்க அப்படின்னா, தண்ணியில் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பார்த்தோம் அப்படின்னா மாவு வந்து கரையாமல் நல்லா பந்து மாதிரி இருக்கணும். அதுதான் மாவோட பதம். இப்போ மாவை எடுத்துட்டேன். அடுத்தது தான் உளுந்து அரைய போட்டிருக்கேன். கொஞ்சம் உளுந்தும் இருக்குது. இப்போ அரைச்ச மாவை வந்து ஃபஸ்ட்டு வடை போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக அரைச்சிட்டு பண்ணோம் அப்படின்னா வெங்காயம் உப்பெல்லாம் சேர்க்கும் போது மாவு தண்ணியாயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்க அரைக்க வடை போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் ஃபஸ்ட்டு மாவை வந்து அரைச்சி எடுத்தது நல்லா கையை வச்சு அடித்து கலந்துக்கலாம். அப்போ தான் வடை வந்து நல்லா பொங்கி வரும். இப்போ வந்து இதில் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். மிளகு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்க்கலை. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால் அதை சேர்க்கலை. அப்புறம் எண்ணெய் நல்லா சூடானதும் வடையை வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இந்த மெத்தடும் ஃபாலோ பண்ணுங்கள். வடை போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம டீ அரிக்கிற அரிப்பு இருக்குல்ல, அதில் வந்து அதை வந்து தண்ணியில் முக்கிட்டு அதில் வடை தட்டி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில பேருக்கெலாம் வந்து கையால் வடை தட்டி போடுறது அவ்வளோ சீக்கிரம் வராது. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். நிறைய வடை பண்ணும் போதெல்லாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான டிப்ஸாக இருக்கும் இது.
அதே மாதிரி 100 வடைக்கு வந்து 1.5 லிட்டர் எண்ணெய் தேவைப்படும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து 1 லிட்டர் எண்ணெய் தான் சேர்த்துருந்தேன். அரை லிட்ரு தான் எண்ணெய் காலியாக இருக்குது. அரை லிட்டர் எண்ணெய் அப்படியே இருந்துச்சு. கொஞ்சம் கூட வடையில் எண்ணெய் குடிக்கவே இல்லை. மாவு வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அரிசி மாவு எக்ஸ்ட்ரா கலந்து போடுங்க. சூப்பராக வடை வந்து ரெடியாக இருக்குது. நான் வந்து அதே மாதிரி 1 கிலோ உளுந்தில் 100 வடை வரும்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு 150 வடை கிட்ட வரும்னு நினைக்கிறேன். 120 வடை பண்ணியிருந்தேன். கொஞ்சம் மாவும் மிச்சம் இருந்துச்சு. அதே மாதிரி கொஞ்சம் உளுந்துமே மீதம் இருந்துச்சு. அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதே மாதிரி இது வந்து ஒரு நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன், இனிப்பு வடை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாவு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அதனால சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணேன். இது வேறு ஒன்றும் இல்லை, உளுந்த மாவில் வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சீனி சேர்த்து மாவை நல்லா கலந்துட்டு போட்டு எடுத்துடலாம். இது வந்து மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டோடு சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு பால் ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவரை நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூப்பராக வந்து அவங்க கேட்ட டைமுக்கு 6:30க்கெல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. வடையும் வந்து சூப்பராக இருந்துச்சு. அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி 100 இட்லி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா செக்.